உங்கள் ஆ3 வலைக்காட்சியில் அரசியல் மற்றும் சமகால விடயங்கள் குறித்த வினாக்களுடன் சாமான்யனின் கேள்விகள். காணத் தவறாதீர்கள். இது ஒரு புதிய அனுபவம்.
வணக்கம் நேயர்களே, இது ஆ3 வலைக்காட்சியின் சாமான்யனின் கேள்விகள். இன்றைய சாமான்யனின் கேள்விகள் நிகழ்ச்சியில் இலங்கையினுடைய பாராளுமன்ற உறுப்பினர், கண்டி மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற வேலுக்குமார் அவர்கள் கலந்து கொள்வதாக இருந்தது. அவர் இதுவரையும் எம்மோடு தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்ளவில்லை. நாம் முயற்சிகளை மேற்கொள்கிறோம், ஆனால் அவர் இணைப்புக்குள் வருவதற்கு ஏதோ சிக்கல் இருக்கிறது. ஆகவே அவரை எமது இணைப்புக்குள் கொண்டு வருவதற்கு சற்று தாமதமாகிறது. சில வேளை இன்றைய தினம் முடியாமல் போகலாம். எனவே நாம் கடந்த வெள்ளிக்கிழமை திட்டமிட்டிருந்தோம். அந்த நிகழ்ச்சியும் அவருடைய இறுதிக்கட்ட அவசர பணிகள் காரணமாக அது ரத்து செய்யப்பட்டது. மீண்டும் இன்றைய தினம் அவர் நமக்கு நேரம் ஒதுக்கி இருந்தார். ஆனாலும் அந்த நேரத்தை அவரால் எங்களுக்கு பகிர்ந்து கொள்ள முடியவில்லை. அவரை தொடர்புகளோடு ஏற்படுத்த முயற்சித்தோம். ஆனால் எந்த தொடர்புகளும் அவரை மேற்கொள்வதற்கு வாய்ப்புகளை அளிக்கவில்லை. எல்லா தொடர்புகளும் துண்டிக்கப்படுகின்றன. இன்றைய நாள் இலங்கை அரசியலுடைய மிக முக்கியமான உக்கிரமான செயற்பாடுகளை கொண்டிருக்கிறது. அது இலங்கை அரசியலை பொறுத்தவரை சர்வதேச சமூகத்திற்கு இன்று பேசு பொருளாக மாற்றி இருக்கிறது. அதற்கு முக்கிய காரணங்கள் யாழ் பல்கலைக்கழக வளாகத்திலே அமைக்கப்பட்டிருந்த மாவீரர் நினைவு தூபி அழிக்கப்பட்டமை. இரண்டாவது விடயம், அங்கு இருக்கிற அந்த அழிப்புக்கு பின்னர் இருக்கிற அரசியல். இந்த விடயத்தோடு நாம் இன்றைய பல விடயங்களை அவரிடம் பேசுவதற்கு இருந்தோம். அதற்கு முன்னர் இன்றைய தினம் முக்கியமான ஒரு செய்தியை நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அது மலையக அரசியலை பொறுத்தவரை இனி வருகின்ற அரசியல் தலைவர்களுக்கு தான் ஒரு முன்மாதிரியாக அரசியல் செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டிய ஒரு யதார்த்தத்தை புரிய வைத்த செயற்பாட்டு அரசியலில் முன்னணியாக திகழும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் பழனி திகாம்பரம் அவர்களுக்கு எமது ஆத்திரி வலைக்காட்சியின் சார்பாக பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த வாழ்த்துக்களோடு அவருடைய சேவைகள் தொடர வேண்டும், ஆணித்தரமாக மக்கள் பணியில் அவர் தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டும் என்று வாழ்த்திக் கொண்டு நாம் அவருடைய இன்றைய பிறந்த நாளை சிறக்க வாழ்த்துகிறோம்.
இந்நிலையில் இலங்கை அரசியலில் ஏற்படுத்தியிருக்கும் இன்னும் ஒரு பெரிய அதிர்ச்சி, கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னர், குறிப்பாக 1.5 ஆண்டுகளுக்கு முன்னர் இலங்கையினுடைய புதிய ஜனாதிபதியாக பதவியேற்ற கௌரவ கோத்தபய ராஜபக்ச அவர்கள் இப்போது தன்னை தான் பற்றி ஒரு கட்டளையை, பிறப்புரையை ஆற்றியிருக்கிறார். அதில் தன்னுடைய இன்னொரு முகத்தை தான் வெகு விரைவில் காட்டவிருப்பதாக அவர் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார். அவர் அவ்வாறு கூறியிருக்கிற அந்த உரை அது எதிர்கட்சிகளை நோக்கி அவர் சொல்லியிருக்கிறார், நான் வெறும் கோத்தபய ராஜபக்ச அல்ல, நான் நந்தசேன ராஜபக்ச தான். ஆகவே என்னுடைய இன்னொரு முகத்தை நான் வெகு விரைவில் காட்டுவேன். அந்த இன்னொரு முகத்தை காட்டுமாறுதான் இலங்கையினுடைய மதகுருமாரும் ஏனைய தன்னுடைய அனுதாபிகளும் எதிர்பார்க்கின்றனர் என்ற அந்த மொழியை அவர் உலகுக்கு சொல்லியிருக்கிறார். அது தன்னுடைய எதிர்கட்சியை பார்த்து சொல்வதாக தெரியவில்லை, தன்னோடு எதிர்கருத்துக்களை முன்வைக்கின்ற முரண்பாடான கருத்துக்களை சொல்பவர்களை நோக்கி அவர் முன்வைத்திருக்கக்கூடிய கருத்தாகவே அந்த கருத்துக்கள் பார்க்கப்படுகிறது. இதுவும் அரசியலில் மிக முக்கியமான கருத்தாக இருக்கிறது. ஆகவே கோத்தபய ராஜபக்ச முன்வைத்திருக்கிற இந்த கருத்து பின்புலத்திலேதான் இன்று யாழ்ப்பாணத்திலே நடக்கிற உண்ணாவிரத போராட்டம், அந்த நாளைய தினம் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிற பூரண முழு அடைப்பு, வடக்கு கிழக்குக்கான முழு அடைப்பு என்பவற்றோடு பின்னி பிணைந்து பார்க்கிற போது யாழ் பல்கலைக்கழக வளாகத்திலே அமைக்கப்பட்டிருந்த மாவீரர் நினைவு சின்னம் இரவோடு இரவாக அளிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அழிப்பு சம்பவம் சர்வதேச ரீதியாகவும் சரி, இலங்கையிலும் சரி, சாதாரண மக்களிடையே பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இது இன்னும் ஒரு அமைதியின்மையை இலங்கையிலே தோற்றுவித்து விடுமோ என்கிற மிகப்பெரிய அச்ச சூழ்நிலையை இலங்கையிலே தோற்றுவித்திருக்கிறது. குறிப்பாக மதகுருமார் மற்றும் சாதாரண சிவில் சமூகத்தை சேர்ந்த பிரதிநிதித்துவப்படுத்துகிற அத்தனை பேரும், ஊடகவியலாளர்கள் என எல்லோருமே இது குறித்து தற்போது பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த விடயம் உண்மையிலேயே அரசாங்கத்தை பொறுத்தவரை தங்கள் யாழ்ப்பாண சமூகத்தோடு அல்லது வடக்கிலே தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்த முற்பட்டது. கடந்த தேர்தலின் போது வடக்கிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களுள் ஆக கூடுதலான விருப்பு வாக்குகளை பெற்றவர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்திய திரு அங்கஜன் அவர்கள். அதே போல EPDP செயற்பாடுகள் அங்கே உள்ளூராட்சி அமைப்புகளிலே மிக அதிகளவான வாக்குகளை பெற்று அவர்களுடைய ஆசனங்களை அதிகரித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த செயற்பாடுகள் மீண்டும் அவர்களுக்கு பழைய நிலையை ஈட்டிச் செல்லும். ஆனால் அதே வேளையில் இந்த செயற்பாடுகளை வைத்துக் கொண்டு மீண்டும் எப்படி தமிழ் தேசிய கூட்டமைப்பு தனது அரசியலை கட்டமைக்கப் போகிறது, எதிர்காலத்தினுடைய தமிழ் தேசிய அரசியல் அல்லது தமிழ் உணர்வாளர்களுடைய அரசியல் எப்படி கட்டமைக்கப்பட போகிறது என்பது குறித்த மிகப்பெரிய விவாதங்களை விட்டுட்டு, இலங்கையிலே இப்போது புரையோடி கிடக்கிற இந்த கொரோனா தொற்றோடு இருக்கிற பொருளாதார சிக்கலை, தனது பொருளாதார இயலாமையை மறைத்துக் கொள்வதற்கு அரசாங்கம் இதை இன்னமும் சில வாரங்களுக்கு பேசிக் கொண்டிருக்கும் என்று எதிர்பார்க்கலாம். இன்னும் ஓரிரு வாரங்களுக்குள் இந்த பிரச்சனை பேசப்படுகிற போது பொருளாதார நிலைமையை தன் கட்டுக்குள் வைத்திருக்கிறது பற்றிய பேசுகின்ற ஊடகங்கள் இதை பற்றி பேசும். பின்னர் இன்னும் ஒரு பிரச்சனையை தேடும் வரை இந்த பிரச்சனை செல்லும் என்று நம்பலாம். அதற்கு தூபம் போடும் வகையில் தற்போதைய அரசியல் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படும். அதற்கான சகல விதமான வழிவகைகளையும் இலங்கை அரசாங்கம் தற்போது செய்து கொண்டிருக்கிறது என்பது கண்கூடாக தெரிகிறது. அது யாழ்ப்பாண நூலகத்திலே இருக்கிற அந்த நினைவு தூபி அளிக்கப்பட்டது தொடர்பாக இருக்கிற பிரச்சனை. இதேவேளை நாம் தொடர்ந்து திரு கௌரவ வேலுக்குமார் அவர்களை எமது இணைப்பில் இணைத்துக் கொள்வதற்கு முயற்சிகளை மேற்கொண்டோம். ஆனால் அவருடைய முயற்சியில் இன்னும் எமக்கு அவர் இணைப்பில் வரவில்லை. அவருடைய வாட்ஸ்அப் மற்றும் நேரடி தொலைபேசிகள் கூட செயற்படவில்லை. அவருக்கு நாம் அழைப்புகளை தொடர்ச்சியாக ஏற்படுத்தி கொண்டிருந்தோம். ஆனாலும் அவருடைய அழைப்பிலே அவர் வருவதாக இல்லை. இது அவரே எமக்கு வழங்கிய நேரம் இருந்தாலும் கூட அவரால் இந்த நேரத்துக்குள் வருகை தர முடியாமைக்கு என்ன காரணம் என்று தெரியவில்லை. அதை பின்னர் தெரிவிப்பார் என்று நம்புகிறேன். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் அவர் எம்மோடு இணைந்திருந்தால் பல முக்கியமான விஷயங்கள் குறித்து பேசவிருந்தோம். இந்த நிலையில் இன்றைய நிகழ்ச்சியில் அவருடைய அழைப்பு, அவருடைய இணைப்பு கிடைக்காத காரணத்தால் நாம் இன்றைய நிகழ்ச்சியை இதோடு நிறைவு செய்து கொண்டு மீண்டும் அவர் இணைப்பில் வருகை தந்தால் மீண்டும் முயற்சிகளை மேற்கொள்வோம். இல்லாத பட்சத்தில் இன்னும் ஒரு நாளில் அவரை அல்லது இன்னும் ஒரு அதிதியை நாம் இந்த நிகழ்ச்சியிலே அழைத்து இலங்கையினுடைய அரசியல் விவகாரங்கள், நடைமுறை சாத்தியமான விடயங்கள் குறித்து பேசுவதற்கு நாம் தயாராக இருக்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் இந்த யாழ் நூலகம் அல்லது யாழ் நூலக எரிப்போடு 1980களிலே ஆரம்பித்த, 83ஆம் ஆண்டு ஆரம்பித்த இலங்கையினுடைய உள்நாட்டு பிரச்சினை மீண்டும் இன்னொரு வடிவத்தில் யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய இந்த நினைவு தூபியோடு தொடர்புபட்டு விடுமோ என்கிற ஐயம் எல்லோர் மத்தியிலும் இருக்கிறது. அத்தகைய ஒரு ஐயம் நிலவுகிற காலப்பகுதியில் நாம் நினைத்து பார்க்க வேண்டிய இன்னும் ஒரு முக்கியமான விடயம் இருக்கிறது. சர்வதேச சமூகம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இலங்கையில் இருக்கிற சாமானிய மக்கள் அல்லது சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் மற்றும் பெரும்பாலான ஊடகங்கள் அமைதியையும் ஒருதாய் பிள்ளையாக வாழ வேண்டும் என்ற நிர்பந்தத்தில் இருக்கிறார்கள். ஆனால் ஆளும் தரப்பும் அதிகார வர்க்கமும், நாம் ஆளும் தரப்பு என்று சொல்வது அரசியல்வாதிகளை, அதிகார தரப்பு என்று சொல்வது அதிகாரத்தினுடைய உச்சியிலே இருக்கிற சிலரை, அந்த அதிகாரத்தை நடைமுறைப்படுத்துகின்றவர்கள் இன்னமும் தன்னுடைய மனநிலையில் இந்த மாற்றங்களையும் கொண்டு வராதவர்கள் இருக்கிறார்கள். இந்த வேளையில் இன்றைய நிகழ்ச்சியை நாம் இத்தோடு நிறைவு செய்ய போகிறோம். இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்வதற்கு முன்னதாக இலங்கையினுடைய முன்னணி பாடகர்கள் என்று எல்லோராலும் அறியப்படாவிட்டாலும் கூட இலங்கையினுடைய ஒற்றுமைக்காக பாடுபடுகிற ஒரு கலை குழுமம் செயற்பட்டுக் கொண்டே இருக்கிறது. இலங்கையினுடைய திலீபனுடைய நினைவு இல்லம், அதாவது அவருடைய திலீபனுடைய சிலை உடைக்கப்பட்ட போது ஒரு பாடல் பாடப்பட்டது. அந்த பாடலை இலங்கையினுடைய கலைஞர்கள் லசனகி என்கிற அமைப்பினர் வழங்கியிருந்தார்கள். அதில் பலரும் தங்களுடைய பங்களிப்பை வழங்கியிருந்தார்கள். ஆனால் இந்த பாடல் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அந்த காலங்களில் மிகவும் அதிகமாக பேசப்பட்டது. இந்த பாடலை எழுதியவர் கோட்டை ஆனந்த தேரர். பாடலுக்கு இசை அமைத்து பாடி இல்லை, பாடலை வழங்கியவர் பாடியிருப்பவர் விசாரத பாடித்த இந்த பாடலுக்கான இசை சங்கீத் விஜய் விக்ரம மற்றும் பாடலை பாடியிருப்பவர்
අහස බලා ගිනියව් කූටකේ දරාපන් පොළොව බලා වැගිරුලේ සයුර බලාපන් ජීවිතයෙන් වන්දි ගෙව් සොයුරු තිලීපන් උඹයි මමයි එක අම්මගේ දරුවෝ තිලීපන් අහස බලා ගිනියව් කූටකේ දරාපන් පොළොව බලා වැගිරුලේ සයුර බලාපන් ජීවිතයෙන් වන්දි ගෙව් සොයුරු තිලීපන් උඹයි මමයි එක අම්මගේ දරුවෝ තිලීපන්. උඹට අපිට සතුරු කවුද හොයා බැලුවේ නෑ. එක අම්මගේ දරුවෝ කියලා පිළිගත්තෙත් නෑ. එක මග යන්නට අප හා එකඟ වුණෙත් නෑ. ජීවත් වී සටන් කරන්නට කැමතිත් නෑ. අහස බලා ගිනියව් කූටකේ දරාපන් පොළොව බලා වැගිරුලේ සයුර බලාපන් ජීවිතයෙන් වන්දි ගෙව් සොයුරු තිලීපන් උඹයි මමයි එක අම්මගේ දරුවෝ තිලීපන්.
අපි සිහලය අපි දෙමළය අපේ මෝඩකම් නොතකන මතු පරපුර රට එක් කර මිනිස්කමට ප්‍රේම කරන මොහොතක උඹ ගුණ සිහි කර ඒ කෝවිල ළඟ ඉඳගෙන මම ඇවිදින් දන නමනවා උඹගේ පිළිරුව ඉඹගෙන. අහස බලා ගිනියව් ඌටකේ දරාපන් පොළොව බලා වැගිරූ ලේ සයුර බලාපන්. ජීවිතයෙන් වන්දි ගෙව් සොයුරු තිලීපන් උඹයි මමයි එක අම්මගේ දරුවෝ තිලීපන්.
திலீபனுடைய அந்த நினைவு சின்னம் உடைக்கப்பட்ட போது எழுதப்பட்ட இந்த பாடல் மிகவும் உருக்கமான வரிகளுக்கு சொந்தக்காரர் கோட்டை ஆனந்த தேரர். பாடலை பாடியவர் விசாரத அவர்கள். அதே நேரம் இந்த நிகழ்ச்சிக்கு 4 கமெண்ட், அதாவது குறிப்புகள் வந்திருக்கின்றன. ஒன்று குறிஞ்சி குறிஞ்சி வணக்கம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அவர் இன்னும் ஒரு தகவலை தந்திருக்கிறார். அவருக்கு 4 மணிக்கு சக்தி எதிரொலிக்கு வருகிறார், வீர வழக்கம் மலையக தியாகிகளுக்கு என்று போட்டிருக்கிறார். இதிலே இன்றைய தினம் மலையகத்திலே பத்தரின் சந்தியிலே மலையகத்துக்காக உயிர்நீத்த வீர தியாகிகளுக்கு அவர்கள் நினைவு கூறும் நிகழ்வு நடைபெற்றது. இன்றைய தினம் அந்த நிகழ்வு வெற்றிகரமாக நடைபெற்றதாக அங்கிருப்பவர்கள் தெரிவித்தனர். அந்த நிகழ்வையும் ஞாபகப்படுத்திக் கொண்டு இன்றைய நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுகிறோம். மீண்டும் சந்தர்ப்பம் கிடைக்கிற பொழுது இன்னும் ஒரு அரசியல்வாதியோடு அரசியல் தகமையோடு நாம் உங்களை சந்திப்போம். அதுவரை அன்பு வணக்கங்கள்.